itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். விநாயகரின் அவதார தினமாக ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் பலரும் கூடி பெரிய அளவிலான விநாயகர் சிலையை வைத்து வழிபட்டு அதனை ஐந்தாம் நாள், ஏழாம் நாள், பத்தாம் நாள் என கடற்கரை, நதி, ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் கரைப்பது ஐதீகம். இன்று விநாயகர் பூஜைக்கு உகந்த நேரம் எது என்பதை பார்க்கலாம். காலை பத்து நாற்பத்து ஐந்து முதல் ஒன்று இருபது வரை விநாயகர் பூஜைக்கு உகந்த நேரம். இதில் காலை ஆறு மணி முதல் ஏழு ஐம்பது மணி வரையிலான நேரத்தில் வாஸ்து நேரமும் இணைந்து வருகிறது. எனவே இந்த நேரத்தில் பூஜைகள் செய்வது நூறு மடங்கு பலன்களை தரும். அதை விடுத்து ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம். எனவே காலை பத்து முப்பத்து ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்து ஐந்து மணி வரையிலான நேரத்தில் விநாயகருக்கு பூஜைகள் செய்யலாம். இந்த நாளில் அதிகாலையில் நீராடி நித்திய கர்மங்களை நிறைவேற்ற வேண்டும். பிறகு பூஜை நடைபெறும் இடத்தை சுத்தப்படுத்தி மாக்கோலமிட்டு அலங்கரிக்க வேண்டும். மண்ணால் பிள்ளையார் விக்கிரகம் செய்து வைத்து வழிபடுவது விசேஷம். அழகான குடையமைத்து அதன் கீழ் விநாயகரை அமர்த்தி அருகம்புல் வெள்ளருக்கு மாலை சார்த்தி சந்தன குங்கும திலகமிட்டு அலங்கரிக்கலாம். நெய்வேத்தியமாக மோதகம், அப்பம், அவல், பொரிகடலை, தேங்காய் புட்டு, பொங்கல், எள்ளுருண்டை, தேன், சர்க்கரை, தினைமாவு, பால், மா, வாழை, கரும்பு, நாவற்பழம், விளாம்பழம், இளநீர் ஆகியவற்றை தாம்பூலத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். பின்னர் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷ சர்வதா போன்ற விநாயகர் ஸ்லோகங்கள், துதிப்பாடல்களை பாடி தூப தீப உபசாரங்கள் செய்து வழிபட வேண்டும். வழிபாடு முடிந்த பின் குறிப்பிட்டதொரு நன்னாளில் விநாயகர் விக்கிரகத்தை ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலையில் சேர்க்கலாம். நமது செயல்பாடுகள் சிறக்க வேண்டும் எனில் மனது செம்மையாக இருத்தல் அவசியம். மனதுக்கு காரகன் சந்திரன். விநாயக சதுர்த்தி என்று ஆனைமுகனை வழிபடுவதால் அவர் அருளோடு சந்திரனின் அனுகிரகமும் வாய்க்குமாம். அதன் பலனாக நம் மனம் சிறக்கும், செயல்கள் வெற்றி பெறும். மேலும் கேது, சனி ஆகிய கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கும். தடைகள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி விடுவார் ஆனைமுகத்தான். ஆற்றலையும் ஞானத்தையும் தந்தருள்வார். கவலைகளெல்லாம் காணாமல் போக கணபதி பெருமானை வணங்குவோம். எந்த திதியில் எந்த கணபதியை வணங்கினால் சிறப்பு பலன்கள் கிட்டும் என்று பார்க்கலாம்.
பாலகணபதியை பிரதம திதியில் வணங்கினால் கஷ்டங்கள் நீங்கும், சீதள நோய் குணமாகும். தருண கணபதியை த்விதியை திதியில் வணங்கினால் வலிப்பு நோய் நீங்கும், செய்கிற காரியங்களுக்கு வழித்துணையாக அருள் புரிவார். பக்த கணபதியை திருதியை திதியில் வணங்கினால் ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு சென்று வசிப்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். வீரகணபதியை சதுர்த்தி திதியில் வணங்கினால் மாதவிடாய் கோளாறுகள் நீங்கும், வரன் அமையும். சக்தி கணபதியை பஞ்சமி திதியில் வணங்கி அன்னதானம் வழங்கிட வாகன விபத்துகளில் இருந்து நம்மை காப்பாற்றுவார். த்விஜ கணபதியை சஷ்டி திதியில் வணங்கினால் தொழில் மேம்படும், பல ஜென்ம பாவங்கள் நீங்கும். சித்த கணபதியை சப்தமி திதியில் வணங்கினால் இரும்பு தொழில் செய்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். உச்சிஷ்ட கணபதியை அஷ்டமி திதியில் வணங்கினால் கல்வித்துறையினருக்கும் கோவிலில் வேலை செய்பவர்களுக்கும் நல்ல பலன் கிட்டும். விக்ன கணபதியை நவமி திதியில் அபிஷேக ஆராதனை செய்தால் பொன் வியாபாரி, வட்டி கடை நடத்துபவர்களுக்கு தொழில் மேன்மையடையும். சுப்ர கணபதியை தசமி திதியில் வணங்கினால் சினிமா, கணினி, கட்டடத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மை அளிக்கும். ஹேரம்ப கணபதியை ஏகாதசி திதியில் வணங்கினால் விவசாயம், காவல்துறை, விஞ்ஞானம், பொறியியல், வரித்துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு சகல நன்மை கிடைக்கும். லக்ஷ்மி கணபதியாக காட்சியளிப்பவரை துவாதசி திதியில் பொங்கல் வைத்து வணங்கினால் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். மகா கணபதியை பிரதமை திதியில் வணங்கினால் உருக்கு ஆலை, எழுத்து, பத்திரிகை துறை, விமானம், சுங்கத்துறையினருக்கு நன்மை ஏற்படும். விஜய கணபதியை சதுர்த்தி திதியில் வணங்கினால் நீதிமன்றங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு நன்மை கிடைக்கும், நீண்ட கால வழக்குகள் தீர்வாகும். நிருத்த கணபதியை அமாவாசை பௌர்ணமி தினத்தன்று வணங்கினால் பிதுர்கள் தேவதைகளின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், குடும்ப சண்டைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும்.